ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு ப்ரமோ தான். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எபிசோட்லேயே நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஜீவா வந்து ரோகிணிகிட்ட மாட்டிடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்து வந்து காரில் கூட்டிகிட்டு வராங்க, இவங்க பார்லர் போகணுன்னு சொல்கிறாங்க. ஜீவா நுங்கம்பாக்கத்தில் எனக்கு தெரிஞ்ச பார்லர் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணியோட பார்லருக்கே கொண்டு வந்து விடுறாங்க. முத்து நான் வேணா வெயிட் பண்ணவான்னு கேட்குறாங்க. ஜீவா வந்து வேணான்னு சொல்லிடுறாங்க. இப்போ வந்து பார்லருக்குள்ளார ஜீவா வந்ததுமே ரோகிணி வந்து பார்த்துட்டு உடனே மனோஜ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. உங்கள் நேம் என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஜீவான்னு சொன்னதும் மனோஜ்க்கு கால் பண்ணிடுறாங்க. மனோஜை கிளம்பி பார்லருக்கு வர சொல்கிறாங்க. ஏன்னு கேட்கும்போது அந்த ஜீவா இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜ் வந்துட்டு அப்புறம் மனோஜ் ரோகிணி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஜீவாவை வந்து மிரட்டுறாங்க. ஒழுங்காக என்னோட பணத்தை கொடுத்துட்டு இல்லைன்னா உன்னை வந்து போலீஸில் மாட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸையும் வர வச்சிடுறாங்க ரோகிணி. இதுக்கெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக தான் அவங்களுக்கு மூளை வேலை செய்யும் இல்லையா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாவை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து இந்த மாதிரி என்னோட பணத்தை வந்து வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து மனோஜ் ரோகிணியும் சொல்லிட்டு இருக்காங்க. உள்ளார வந்து இவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து வெளியில் இருக்காங்க. நோ பார்க்கிங்கில் வந்து அவங்க வண்டியை நிப்பாட்டினதுனால வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்க முத்து கால் பண்ணி இந்த மாதிரி நோ பார்க்கிங்கில் தெரியாமல் வண்டியை பார்க் பண்ணிட்டேங்க, அதனால வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் வந்து வந்துடுறாங்க. வெளியில் நின்று முத்து வந்து மீனாக்கு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதே சமயம் உள்ளே வந்து இங்கே வந்து அந்த ஜீவாட்ட வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. பணம்லாம் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அந்த ஜீவா வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து முத்துவும் மீனாவும் ஜீவாவை பார்த்துட்டாங்கன்னு வைங்களேன், நம்மளுக்கு கதையில் வந்து ஒரு ட்விஸ்ட் கிடச்சிடும். அப்படி இல்லைன்னா ரோகிணி மனோஜ் கையில் மட்டும் பணம் வந்து போகக்கூடாது. ஸோ பார்க்கலாம், நாளைக்கு வந்து ஆக மொத்தம் நல்ல சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருக்க போகுது. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை இப்போயே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.